பொதுமக்களே, பக்த கோடி மையன்பர்களே, சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து வருகை தந்து வருடத்தில் ஒரு நாள் இந்த சீர்மிகும் திருநாளை மேலும் சிறப்பாக்கி கொண்டிருக்கும் எங்கள் அன்பு கிராம பெரியவர்களே, உங்கள் அத்துணை பேரையும் முதற்கண் முத்தனேந்தல் கிராமத்தின் சார்பாக வருக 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 என நெஞ்சார்ந்த இரு கரம் கூப்பி வரவேற்பதோடு, தற்சமயம் மேடையில் கட்டிக்குளம் ஸ்ரீலா ஸ்ரீ சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள் பங்குனி உத்தர உற்சவ விழாவினை முன்னிட்டு வருகை தரும் பங்குனி உற்சவ விழாவினை முன்னிட்டு நடைபெறும் இந்த நாடக விழாவினை முத்தனேந்தல் கிராம கமிட்டியினுடைய தலைவர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திரு எஸ் சுந்தரபாண்டியன் வேல்முருகன் அவர்களை தலைமையேற்று நடத்திட வேண்டுமாய் நான் முன்மொழிகிறேன்.
இந்த இனிய விழாவிற்கு முன்மொழிந்தவரை அன்புடன் கிராமத்தின் சார்பாக வரவேற்பு, கிராமத்தாரின் சார்பாக இந்த கைத்தறி ஆடையை அணிவித்து வரவேற்கின்றோம்.
கிராமத்தின் சார்பாக கிராம தலைவர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்று கிராம தலைவர் அவர்கள் உரையாற்றுவார்.
ஹலோ முத்தந்தல் கிராம பொதுமக்களே, என் உயிரினும் மேலான முத்தந்தல் கிராம பொதுமக்களுக்கு எனது அப்பாவின் சார்பாகவும் எனது சார்பாகவும் முதற்கண் நன்றியை கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற சாமி வந்துகிட்டு இருக்க சூட்டுக்கோல் ராமலிங்க சாமி வருகையை முன்னிட்டு இந்த நாடகம் சிறப்பாக நடக்க இருக்குது. அதுக்கு தயவு செய்து எல்லாரும் அமைதி காத்து நாடகத்தை நல்லபடியாக நடத்தி வரும் ராமலிங்க சாமியின் அருளை பெற்று அவர் அவர் குடும்பம் நன்மையாக இருக்க ஆசீர்வாதத்தை வேண்டிக் கொள்கிறேன்.
இந்த விழாவிற்கு முன்னிலை பொறுப்பு ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மானாமதுரை நகர் காவல்துறை அதிகாரி அவர்களை கிராமத்தின் சார்பாக மேடைக்கு அழைக்கின்றோம். முத்தனேந்தல் கிராம நிர்வாக அலுவலர் அவர்களும், முத்தனேந்தல் வருவாய் ஆய்வாளர் அவர்களும், முத்தனேந்தல் கிராம காவலர் தலையாரி அவர்களும் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய அதிகாரி அவர்கள் தயவு கூர்ந்து எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருகை தருமாறு அழைக்கப்படுகிறார்கள். காவல்துறை அதிகாரி அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருகை சிறப்பு செய்யுமாறு கிராமத்தின் சார்பாக அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்த அன்பர்கள் அனைவரும் தங்களது கைத்தறி ஆடையை பெற்றுச் செல்ல கிராமத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த நாடகத்திற்கு ஆர்மேனிய கலை சக்கரவர்த்தி நாடகான பேரரசர் பெரும் மரியாதைக்குரிய புளியங்குளத்தை சேர்ந்த அண்ணன் ஜெயமணிகண்டன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக கைத்தறி ஆடை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
தபேலா இசை கலைஞர் தோப்பூர் மருது அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. தாள இசை கலைஞர் அண்ணன் அவர்கள் கருப்பு அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஆல்ரவுண்ட் தம்பியை ஏன் லேட்டா சொல்லணும்னு நினைக்கலாம், ஆனா அவர் இந்த கிராமத்துக்கு அருள் ஒருத்தர். அதனால திரு பாசமிகு தம்பி சிறந்த நாடகங்களை தங்கள் கண்முன் நிறுத்தி திறமையான நடிகர்களை கொண்டு செயல்படுத்தப்படும் அன்பு தம்பி ஆல்ரவுண்டர் லட்சுமணன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக கைத்தறி ஆடை அறிவிக்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம், காவல்துறை அதிகாரி அவர்களும் கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், கிராம தலையாரி, தமிழ்நாடு மின்சார வாரியம் உள்ளிட்ட அனைவரும் விழா நடைபெறும் இடத்திற்கு வருகை தருமாறு கிராமத்தின் சார்பாக அழைக்கப்படுகிறார்கள். இந்த இனிய நிகழ்விற்கு நவீன ஒளி ஒளி அமைப்பாளர்கள் பெரும் மதிப்பிற்குரிய நியூ செல்வம் நிறுவனத்தாரின் உரிமையாளர் அவர்கள் திரு ஏ மாரியப்பன் அவர்களை எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருகை தருமாறு அழைக்கிறோம்.
வாங்கண்ணே.
மின்சார வாரியத்திற்கு அதிகாரி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. நியூ செல்வம் நிறுவனத்தின் சார்பாக உரிமையாளர் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய முத்தனேந்தல் கிராம பொதுமக்களுக்கு எமது நீ செல்வம் ஒலிபெருக்கின் சார்பாகவும் இயக்குநர்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு காவல்துறை எங்கிருந்தாலும் உடனடியாக விழா நடைபெறும் இடத்துக்கு வருகை தருமாறு அழைக்கப்படுகிறார்கள். அனைவரும் அமைதியாக இருந்து கைதட்டல் ஆரவாரத்தோடு கண்டுகளிப்பு செய்யுமாறும், யாரும் கையூட்டோ விளம்பரமோ எதையும் வழங்க வேண்டாம் என்றும் கிராமத்தின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் உங்கள் முன்னிலையில் நடைபெற இருக்கின்றது. இருந்து வருகை தந்த நபர்கள் தயவு செய்து மேடைக்கு வரவும். டிஎன்சிஎஸ்சி இருந்து வருகை தந்த வேட்டுமடை கலைஞர் அவர்கள் மற்றும் பணியாளர்கள் யாராவது இருந்தால் மேடைக்கு வரவும்.